AARYA VISION நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
இன்று மார்கழி 11ஆம் நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா வைணவ திருக்கோயில்களிலும் கூடாரவல்லி வைபவம் மார்கழி 27ஆம் நாள் கொண்டாடப்படும். ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும் தை முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. மகாவிஷ்ணுக்குரிய வைகுண்ட ஏகாதசியும் சிவனுக்குரிய திருவாதிரை திருநாளும் இம்மாதத்தில் வருகின்றன. ஹனுமான் அவதாரமும் மார்கழியில்தான் நடைபெற்றது. மகாபாரத யுத்தம் நடந்ததும் கீதை பிறந்ததும் இம்மாதத்தில்தான். மார்கழி மாத வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை ஆண் பெண் இரு பாலரும் செய்வர். இதற்கு குரு பூஜை என பெயர். இப்பூஜை செய்வதால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கும் திருமாலின் திருநாமங்கள் உண்டு. அதில் மார்கழி மாதத்தில் திருமாலுக்கு கேசவன் என்பது பெயர். கேசவன் என்பதற்கு கூந்தல் என்னும் பெயர் கொண்ட அரக்கனை அழித்ததற்காக திருமாலுக்கு இப்பெயர் வந்தது. கேசவன் என்பதற்கு அறிவு தரும் தெய்வம் என்றும் பொருள். இந்த மார்கழி மாதத்தில் கோலம் போடுவதால் மனதுக்கு உற்சாகமும் நினைவாற்றல் எல்லாம் கிடைக்கிறது. மன ஒருமைப்பாடு இருந்தால்தான் புள்ளிகளை சரியாக இணைத்து கோலம் போட முடியும். மார்கழி மாதத்தில் கோலங்கள் இடப்படாத இல்லங்களில் கூட கோலமிட்டு நடுவில் பசுஞ்சாணம் உருண்டையை வைத்து அதில் பரங்கி பூவினை வைப்பார்கள். பூக்கள் அதிகமாக பூக்காத இடங்களில் பரங்கி பூவிற்கு பதிலாக ஒரு பூசணிக்காய் பூவையாவது வைப்பதற்கு முயல்வார்கள். இப்பழக்கம் பாண்டவர்கள் காலத்தில் தோன்றியதாக கூறப்படுகிறது. மார்கழி மாதத்தில் பாரத போர் நடந்தபோது பாண்டவர்கள் வீட்டையும் அவர்களை சார்ந்த போர் வீரர்களின் வீட்டையும் அடையாளம் தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் வீட்டு வாசலை சாணத்தால் மெழுகி கோலமிட்டு ஊமத்தம் பூ வைப்பதற்கு ஏற்பாடு செய்தார் வியாசர். அந்த அடையாளத்தை கண்டு அவர்கள் வீட்டிற்கு தகுந்த பாதுகாப்பை பகவான் கிருஷ்ணர் அளித்தார் என்று கூறப்படுகிறது. அன்று முதல் கோலத்தின் நடுவில் பூ வைக்கும் பழக்கம் தொடர்கிறது. தங்கள் வீட்டில் திருமண வயதுடைய பெண் இருக்கிறாள் என்பதை தெரிவிக்கும் அடையாளமாகவும் அக்காலத்தில் இப்பழக்கம் கையாளப்பட்டது. மார்கழியில் பரங்கி மலர் வைக்க தை மாதத்தில் திருமணம் கைகூடும் என்பர். வாங்க இப்போ வீடியோவிற்கு போகலாம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றற்று தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேரோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருளானது, கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நாம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் எனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டு விட்டு நீராட சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கும் இது அழகல்ல. பிறரை விட்டு விட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும். அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும். இதனால் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது. மீண்டும் நாளை thirupaavai யில் சந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.